ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானலில் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக நல்ல ரெயின். இங்கே பாருங்கள், என்னோடய பூண்டு செடியெல்லாம் அப்படியே தரையோட தரையாக படுத்துருச்சு. நல்ல காற்று மழையில் பூண்டு செடி, பக்கத்தில் இருக்கிற வெங்காயம் எல்லாமே வந்து சாஞ்சு போய் கிடக்குறாங்க. இதுக்கப்புறம் இவங்க பெருசாக வளருவாங்களா இல்லை இவ்வளோ தானான்னு தெரியலை. இதை ஃபஸ்ட் டைம் நான் பூண்டு ட்ரை பண்ணேன் என்னோடய கார்டனில். நல்லா கொஞ்சம் இன்னும் ஒரு ஒன் மந்த்து கழித்து தான் பயிர் எடுக்கணும். பட் இது சாஞ்சு போயிடுச்சுனால பயிர் பெருசாகுமா இல்லை இதோட வளர்ச்சி நின்றுமான்னு தெரியலை. லோக்கல் பாருங்கள், லோக்கல் தெரியுதுங்களா? சைஸ் இங்கே பாருங்கள், லோக்கல் பாருங்கள், லோக்கல் லோக்கல் இன்னும் ஒரு ஒன் மந்த்து நல்லா பெருசாகிடும். பாருங்கள், முள்ளங்கி, பீட்ரூட், ரோஸ் செடி பாருங்கள். நான் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி. பீன்ஸ் பாருங்கள், பட்டாணி, பச்சை பட்டாணி ஆக்சுவலாக நவம்பர் டிசம்பரில் தான் வரும் பனி காலத்தில். பட் நான் நட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், பட்டாணி கொஞ்சம் வந்திருக்கு. மழையில் கொஞ்சம் அழுகியும் போயிடுச்சு. கேரட் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். Okay, bye friends. இன்றைக்கி வெயில் பாருங்கள், நல்லாவே ரெயில் வெயில் அடிக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த வெயில். ஆக்சுவலாக வெயிலில் வந்து நான் நின்றுட்டுருக்கேன். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.